அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று சனிக்கிழமையாகும். சனிக்கிழமை என்று சனி பகவான் கவசம் பாடி வர நம் துன்பங்களை சனீஸ்வரர் போக்குவார். சனீஸ்வரன் துன்பம் தரக்கூடிய ஏழரை சனி காலம், சனி தசை நடக்கும் காலம், அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கும் போதும் சனீஸ்வரருக்கு எள் விளக்கு ஏற்றி வைத்து கீழே குறிப்பிட்டுள்ள இந்த சனி பகவான் கவசத்தை மனமுருகி பாராயணம் செய்யும்போது நம் துன்பங்களிலிருந்து சனி பகவான் விடுவிப்பார். அந்த கவசம் சனி கவசம் என்னவென்றால், கருநிற காகம் ஏறி, கருநிற காகம் ஏறி காசினி தன்னை காக்கும், காசினி தன்னை காக்கும் ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே, ஒரு பெரும் கிரகமான ஒப்பற்ற சனியே, உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன், உந்தன் அருள் கேட்டு வணங்குகின்றேன். ஆதரித்தம்மை காப்பாய், ஆதரித்தம்மை காப்பாய். பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்கு தாராய், பொருளோடு பொன்னை அள்ளி பூவுலகில் எமக்கு தாராய். ஏழரை சனியாய் வந்தும் எட்டினில் இடம் பிடித்தும் கோளறு நான்கில் தந்தும் கொண்டதோர் கண்டகத்தில், கொண்டதோர் கண்டகத்தில் ஏழில் நின்ற போதும் இன்னல்கள் தாரா வண்ணம் நாளத்தில் எம்மை காக்க நம்பியே தொழுகின்றேன் நான், நம்பியே தொழுகின்றேன் நான். பன்னிரு ராசிகட்கும் பாரனில் நன்மை கிட்ட, பன்னிரு ராசிகளுக்கும் பாரனில் நன்மை கிட்ட எண்ணிய வண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட, எண்ணிய வண்ணம் எல்லாம் ஈடேறி வழிகள் காட்ட எண்ணெயில் குளிக்கும் நல்ல ஈசனே உன்னை துதித்தேன். புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட வேண்டும், நீயே. புண்ணியம் எனக்கு தந்தே புகழ் கூட்ட வேண்டும் நீயே, புகழ் கூட்ட வேண்டும் நீயே. கருப்பினில் ஆடை ஏற்றாய், கருப்பினில் ஆடை ஏற்றாய், காகத்தில் ஏறி நின்றாய். இரும்பினை உலோகமாக்கி எழுதனில் பிரியம் வைத்தாய், இரும்பினை உலோகமாக்கி எழுதனில் பிரியம் வைத்தாய். அரும்பினில் நீல வண்ணம் அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய், அணிவித்தால் மகிழ்ச்சி கொள்வாய். பொன் பெரும் பொருள் வழங்கும் ஈசா, பெரும் பொருள் வழங்கும் ஈசா, பொருள் தருக நீயே. சனியனும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய், சனியனும் கிழமை கொண்டாய் சங்கடம் விலக வைப்பாய். அநீதிகள் அனுசம் பூசம் ஆன்றோர் உத்திரட்டாதி இனிதே உன் விண்மீனாகும். ஏ எழில் நீலா மனைவியாவாள், எழில் நீலா மனைவியாவாள். பணியாக உனக்கு ஆண்டு 19 என்று 19 என்று சொல்வாய். குளிகனை மகனாய் பெற்றாய், குளிகனை மகனாய் பெற்றாய். குறைகளை அகல வைப்பாய், குறைகளை அகல வைப்பாய். எழிலான சூரியன், எழிலான சூரியன் உன்னினேற்ற தந்தையாவார். எழிலான சூரியன் உன்னினேற்ற தந்தையாவார். விழி பார்த்து பிடித்து கொள்வாய் விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். விழி பார்த்து பிடித்து கொள்வாய் விநாயகர் அனுமன் தன்னை தொழுதாலோ விலகிச் செல்வாய். துணையாய் அருளை தாராய். அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே, அன்னதானத்தின் மீது அளவிலா பிரியம் வைத்த மன்னனே. உன்னை மனதார போற்றுகின்றோம், உன்னையே சரணடைந்தோம். உயர்வெல்லாம் எமக்கு, உயர்வெல்லாம் எமக்கு தந்தே மன்னர் போல் வாழ்வதற்கே மணியான வழிவகுப்பாய், மணியான வழிவகுப்பாய். மந்தனாம் காரி நீலா மணியான மகரவாசா தந்ததோர் கவசம் கேட்டே சனி என்னும் எங்கள் ஈசா வந்திடும் துயரம் நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு, வந்திடும் துயரம் தீ நீக்கு வாழ்வினை வசந்தமாக்கு. எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று, எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று, எந்த நாள் வந்த போதும் இனிய நாளாக மாற்று. சனிக்கிழமை தோறும் இந்த சனி பகவான் கவசம் பாராயணம் செய்து சனியின் அருளை பெறுமாறு அனைத்து நண்பர்களையும் அன்பர்களையும் உறவினர்களையும் அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். சனி நாசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.